அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு சிலருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தன்னுடைய காதலன் அல்லது காதலி, கணவன் அல்லது மனைவி வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்கள எப்படி வசியம் பண்ணுறது, வெளிநாட்டில் இருந்தால் வசியம் செஞ்சால் பலன் தருமா அப்படிங்கிற சில சந்தேகங்கள்லாம் சில பேருக்கு இருக்குது. அதற்கு முடிவு கட்டுற ஒரு விஷயம், ஒரு வசிய முறை தான் இது. அதனால் பொறுமையாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் அவசரப்பட்டு இருப்பாங்க. ஃபோன் நம்பர் பிளாக்கு, இன்ஸ்டாகிராம் அது இது எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. சிலர் கேட்பாங்க, தம்பிக்கு பண்ணலாமா, அண்ணனுக்கு பண்ணலாமா, எங்களுக்குள்ள விரோதம் பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட பண்ணலாம். இது பொதுவானது. மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கும், குடும்ப ஒற்றுமைக்கும், உண்மையான காதல் வெற்றி பெறுவதற்கும், திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இனிமை இல்லை பிரிஞ்சிருக்கும்னாக்கா அது ஒன்று சேர நினைக்கும் ஆசைப்படும் நபர் இதை பயன்படுத்தினா நிச்சயமாக ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் துவங்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்லிடுறேன்னா, இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிடுங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிடுங்க. White colour paper, plain paper எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனாக இருக்கோ அதை பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட கலர் தான் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தனிமையான இடத்துல உட்காந்து யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக பண்ணி முடிக்கணும். பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸ்க்ரீனில் இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி தான் நீங்கள் வரையணும், நான் ஃபில் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். அடித்தல் தீர்த்தம்லாம் இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். மனசை செதற விடாதீங்க. என்ன நோக்கத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கூடிய விரைவிலேயே இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். நான் பச்சை கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். பேப்பர் பயன்படுத்தாத பிளெயின் பேப்பராக இருக்கணும், அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. எந்திரம் வரையும் போது கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. அதனால் ஒரு நிமிட வேலையை தான் இது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் யாராவது பார்த்துருவாங்களோ பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற பதட்டம் சில பேருக்கு இருக்கும். பதட்டப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள். அந்த மாதிரி பதட்டப்படுறவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் செதறும். அப்படி பண்ணாங்கனாக்கா பலன் தராது. தைரியமாக பண்ணுங்கள், சைடு எஃபெக்டே கிடையாது. ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு.
இப்படி வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் முதல்ல போட வேண்டியது 786. இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே 4, இங்கே 6, இங்கே 8, 2 4 6 8. இங்கே 10 போடுங்க, இங்கே 12, இங்கே 14. உங்களுடைய தாய்மொழி என்னவோ அந்த மொழியில் கூட நீங்கள் இந்த நம்பர்ஸ்லாம் ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கிலீஷில் தான் பண்ணணும். சில பேருக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் வந்து அவங்க தாய்மொழியில் ஃபில் பண்ணிக்கலாம், தாய்மொழியிலேயே அவங்க பேர்லாம் எழுதிக்கலாம். சில பேருக்கு தமிழ் தெரியாமல் இருக்கும், இங்கிலீஷில் கூட எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 14 போடுங்க, இங்கே வந்து 16, இங்கே வந்து 18, இங்கே வந்து 20, இங்கே 22, 24, 26, 28, 30, 32. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பேர் கீழே எழுதுங்க. முதல்ல நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் எழுதணும். இங்கே இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அது நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். பேர் வந்து ஒரிஜினல் பேராக இருக்கணும், கூப்பிட்ற பேர்லாம் இருக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவீன்குமார்னு இருக்கும், எல்லோரும் நவீன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் நவீன் எழுதினீங்கனாக்கா பலன் தராது. சில பேருடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா முத்துலட்சுமின்னு இருக்கும், சில பேர் முத்துன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் முத்துன்னு அவங்க பேர் முத்துன்னு நினச்சிக்கிட்டு எழுதுனீங்கன்னா பலன் தராது. முழு பெயர், ஜாதக பெயர், பிறக்கும் போது என்ன பேர் வச்சாங்களோ அந்த பேர் இங்கே போடணும். போட்டுட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்களுடைய பேர் போடுங்க. உங்கள் பெயர் இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் அம்மா பெயர் போடணும். எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சிட்டோம். இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
ஃபோல்டு பண்ணி உங்கள் கிட்ட டேப் இருந்ததுனாக்கா டேப் போட்டு இப்படி ஒட்டிடுங்க. நீங்கள் இங்கே ஒரு டேப்பு, இங்கே ஒரு டேப் ஃபுல்லாக சுற்றிடுங்க. டேப் இல்லைனாக்கா நூல் பயன்படுத்துங்க. கருப்பு கலர் நூல் இருந்தால் நல்லது, பச்சை கலர் நூல் இருந்தால் நல்லது. அது ரெண்டுமே இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ, சிகப்போ ஆரஞ்சோ நீலமோ ப்ளூவோ ஒயிட்டோ ஏதோ அது நல்லா நல்லா சுற்றிடுங்க. மற்றவங்க எடுத்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சிரமம் பண்ணும். அந்தளவுக்கு நல்லா சுற்றிட்டு இதை வந்து ஒன்று பாரமான பொருள் கீழே வைக்கலாம், இல்லைன்னா ஓர தண்ணியில் போடலாம், அல்லது புதைக்கலாம். 3 ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தலாம். ஓர தண்ணி சில ஊருங்களில் ஆறுலாம் இருக்காது, அதனால் போட முடியாது. வெளியே போக முடியாதவங்க அவசரப்படுறவங்க வீட்டுக்குள்ளே பாரமான பொருள் கீழே வைக்கலாம். அப்படி வெளியே போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதைக்கலாம் அல்லது பாரமான பொருள் கீழே வைக்கலாம். ஓடுற தண்ணி ஆறில் தான் போடணும், குளம் கிணறு இதெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் தானாக கிடைச்சிரும். எண்ணி 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆகையால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.